வணக்கம் மோகன்ராஜ். அதாவது சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது சுமார் துவங்கப்பட்டு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இங்கு வந்து அவசர நோயாளிகள் சிகிச்சை பிரிவு மற்றும் வந்து முன்னூறு படுக்கை அறை பிரிவு, தாய்சேய் நலப்பிரிவு உள்ளிட்ட சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பிரிவுகளானது செயல்பட்டு வருகிறது. இங்கு வந்து அதிக அளவில் சிவகங்கை மட்டும் மாவட்டம் மட்டும் அல்லாது ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் வந்து தினசரி இங்கு வைத்தியம் பார்க்க வந்து வருகை பெற்று செல்கிறார்கள். இந்நிலையில் வந்து இங்கு வந்து போதுமான மருத்துவர்கள் வந்து இல்லை என நீண்ட நாட்களாகவே குற்றம் குற்றச்சாட்டானது நிலவி வருகிறது. குறிப்பாக வந்து இங்குள்ள எக்கோ மருத்துவ பிரிவில் வந்து ஒரே ஒரு மருத்துவர் மட்டுமே, அதுவும் மதுரை மருத்துவரை இங்கு தற்காலிக பணியில் அமர்த்தியுள்ள காரணமாக வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே, செவ்வாய், புதன் மற்றும் வியாழன் ஆகிய மூன்று நாட்கள் மட்டுமே பணிக்கு வருவதனால் இங்கு வந்து இந்த எக்கோ பரிசோதனையானது முழுமையாக இந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு தேவைப்படும் போது பார்க்க முடியாத சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் வந்து இந்த மருத்துவ பிரிவில் ஏராளமான இருதய நோயாளிகளும் வந்து மருத்துவ பரிசோதனைக்கு வரும்போது வரும் வரக்கூடிய சூழ்நிலை நிலவுவதால் இங்கு வந்து அந்த நோயாளிகள் மிகுந்த சிரமத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாகி வருகிறது. உள்ளது. எனவே கூடுதலாக இங்கு மருத்துவர்களை நியமித்து தினசரி வந்து இந்த இது இது எக்கோ பிரிவானது செயல்படும்படி செயல்பாடு கொண்டு வர வேண்டும் என நோயாளிகள் வந்து தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்படுகிறது. இது குறித்து வந்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபோது வந்து மருத்துவர்கள் பற்றாக்குறை காரணமாகவே இது போல நிலவுவதாகவும் விரைவில் இந்த பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்படும் என மருத்துவ நிர்வாகத்தின் சார்பில் வந்து கூறப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.